நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று நிம்ரோதிலிருந்து கிறிஸ்துவுக்குள்ளான நித்திய ஜீவன் வரை என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். நாம் ஏன் நிம்ரோதுடன் தொடங்க வேண்டும்? இந்த மனிதன் யார்? நான் பேசிய பல கிறிஸ்துவர்களுக்கு இந்த பெயர் தெரிந்ததாக தெரியவில்லை. ஒரு பெரிய ஜல பிரளயத்தை அனுப்புவதன் மூலம் கர்த்தர் உலகத்தை அழித்த பிறகு அவர் அதை மீட்டமைக்க நோவாவின் மூன்று மகன்களுடன் ஒரு புதிய தொடக்கத்தை ஏற்படுத்தினார். சேம், காம் மற்றும் யாபேத். நிம்ரோத் காமின் சபிக்கப்பட்ட வம்சத்தில் பிறந்தவன். ஆதியாகமம் பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் முதல் பத்தாவது வசனம் வரை நீங்கள் வாசித்தீர்கள் என்றால், நிம்ரோது வில் மற்றும் அம்புகளை பயன்படுத்தி ஒரு வலிமையான வேட்டைக்காரனாக இருந்தான் என்று வாசிக்கிறோம். அவன் ஒரு தேர்ச்சி பெற்ற வேட்டைக்காரன் என்றுதான் நான் முதலில் புரிந்து கொண்டேன். ஆனால் நாம் கவனமாக ஆராய்ந்தால் இவன் சர்வலோகாதிபதியாகிய தேவனை நோக்கி அம்பை சுட்டிக்காட்டி சவால் விட எழுந்தான் என்று எபிரேய வேதாகமத்தில் காண்கிறோம். இந்த படத்தை பாருங்கள். கர்த்தர் எப்போதும் ஒவ்வொரு மனிதனுடனும் தனிப்பட்ட உறவை கொண்டிருக்க விரும்பிய போது நிம்ரோத் இந்த உறவை ஒரு மதமாக மாற்றினான். உண்மையில் நிம்ரோத் மதங்களின் தந்தை என்று அழைக்கப்படுகிறான். நிம்ரோத் முழு பூமியின் மக்களையும் ஒரு கோபுரத்தை கட்டும்படி ஒன்றாக சேர்த்தான். அதனால் தேவன் மீண்டும் ஒரு வெள்ளத்தை அனுப்பினால் அவர்கள் அனைவரும் கோபுரத்தில் ஏறி தப்பிக்க முடியும் என்ற ஒரு எண்ணத்தோடு இதை செய்தான். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் அவர்கள் அனைவரும் ஒரே மொழியை கொண்டு ஒரே மக்கள், ஒரே தலைவர், ஒரே மதம் மற்றும் ஒரே அரசாங்கத்தை கொண்டிருந்தனர் என்று அறிவிக்கிறது. நிம்ரோது மூலம் சாத்தான் ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஓருலக அரசாங்கத்தை நிறுவ விரும்பினான். ஆனால் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன் அதை முறியடித்தார். கர்த்தர் அனைத்து மக்களையும் சிதறடித்து தனது சொந்த தேசமான இஸ்ரவேல் உட்பட நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளை உருவாக்கினார். ஆதியாகமம் பதினோராவது அதிகாரம் வசனங்கள் எட்டாவது வசனம் முதல் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசியுங்கள், இதை நன்கு அறிந்து கொள்வீர்கள். இப்போது ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரத்திற்கு நாம் செல்வோம். அப்போஸ்தலர் யோவான் எழுதுகையில், ஒரு மனிதன் அம்புகள் இல்லாத வில்லுடன் வெள்ளை குதிரையில் சவாரி செய்கிறான் என்று எழுதுவதை காண்கிறோம்.
இதற்கு என்ன தொடர்பு இருக்கிறது? கிறிஸ்துவுக்கு பதிலாக என்று பொருள்படும் அந்தி கிறிஸ்து என்ற மனிதன் ஒரு வெள்ளை குதிரையில் நிம்ரோதை போல தேவனுக்கு எதிராக சவால் விடுவதை காணலாம். ஏறக்குறைய நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் முறியடித்ததை நூற்றி தொன்னூற்றி ஐந்து நாடுகளை உள்ளடக்கிய தனது ஓர் உலக அரசாங்கத்தை நிறுவ சாத்தானுக்கு ஏழு ஆண்டுகள் கொடுக்கின்றார் என்பதை நாம் காண்கிறோம். அந்தி கிறிஸ்து ஒரு வெள்ளை குதிரையில் வருவதன் மூலம் மேசியாவாகிய கிறிஸ்து என்று நம்மை ஏமாற்றுகிறான். ஆனால் இயேசு கிறிஸ்து ஒரு வெள்ளை குதிரையில் வருவது வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் மட்டுமே இருக்கிறது. மக்களை வஞ்சிப்பதன் மூலம் அந்தி கிறிஸ்து புதிய உலக ஒழுங்கை நிறுவுவான். இது ஓர் உலக அரசாங்கத்தின் குறியீட்டு பெயராகும். தேவனுக்கு பிரியமான ஜனமே, இப்போதிலிருந்து எந்த நேரத்திலும் ஓர் உலக அரசாங்கம் அல்லது புதிய உலக ஒழுங்கு செயல்பாட்டுக்கு வரும். அந்தி கிறிஸ்து தங்களுடைய மேசியா அல்ல என்பதை யூதர்கள் உணரும் போது உதவிக்காக இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவார்கள். அர்மகெதோன் போரில் புதிய உலக இராணுவத்தை அழித்து பூமியில் ஆயிரம் வருட அரசாட்சியை நிறுவ இயேசு கிறிஸ்து தனது பரிசுத்தவான்களோடு ஒரு வெள்ளை குதிரையில் ஒலிவ மலையில் இறங்குவார். சகரியா பதினாலு நான்காவது வசனமும் மற்றும் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரை இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மில்லினியம் ஆட்சியில் சாத்தான் டாட்டாரிஸ் என்ற நரகத்தில் அடைக்கப்படுவான். மேலும் இந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு பூமி எங்கும் அமைதி நிலவும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நான்கு வசனங்களில் எழுதப்பட்டுள்ளது. இன்று இதுவரைக்கும் நான் நிறுத்தி விடுகிறேன். இதன் தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஆகவே நாளை மறுபடியும் சந்திக்கலாம். ஆமேன்.